அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருந்தோம். நம்ம வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அது வந்து என்ன ரியல் ஃபேக்டோ நம்ம அதை தான் அப்லோடு பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறையா முறை நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ டாக்குமெண்ட்டு எல்லாமே வந்து எல்லாருமே ஃப்ரீயாக எடுத்துக்கிறலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்றவங்க மாதிரி நம்ம அதை காட்டுறது மறைக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஈஸியாக டவுன்லோட் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து அப்லோட் பண்ணுறதில்ல. ஆனால் சில பேருக்கு எதுவுமே ஈஸியாக கிடைக்காத முக்கியமான மெட்டீரியலாக இருந்தால் நம்மளுடைய லிங்க்லேயே கொடுத்துட்றோம். அதனால நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் அஃபீஷியலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ போடுவோம். நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாதம் கண்டிப்பாக வந்துடும் ஏஇ ரிசல்ட்டு. ஏன்னா கடந்த மாதம் லாஸ்ட்லேயும் நான் சொல்லியிருந்தோம் மே மே மாதம் மேலே தாண்டாது. ஏன்னா எல்லா எக்ஸாம் ரிசல்ட்டும் அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு எக்ஸாமு இந்த ஏஇ எக்ஸாம் மட்டும்தான் பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக மே மாதம் வந்து அப்லோடு பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் வந்த ப்ரீவியஸில் உள்ள ரிசல்ட்டில் வரக்கூடிய பிளானரில் டேட்டு மாறி இருந்தாலும் இந்த ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட்டு வந்து மே மாதம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் T N P S C கால் பண்ணி கேட்கும்போது கூட அவங்களும் இல்லை, நாங்கள் வந்து மே மாதம் போட்டுருவோம், எங்களுடைய எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுன்னா நாங்கள் போட்டுருவோம், நாங்கள் அதை போடாமல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் சொல்லியிருந்தோம் இந்த மாதம் கண்டிப்பாக வந்து சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட்டில் அதெல்லாம் வராது, இன்னும் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம சொன்ன மாதிரியே கடந்த ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி நடந்து முடிந்த இந்த ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட்டு இன்றைக்கி வெளியாக இருக்குது. இதுக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்கள பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சிவிக்கு வந்து அவங்கள தேர்வு செஞ்சப்பட்டிருக்காங்க. ஆன்லைன் சிவி முடிஞ்ச பிறகு அவங்கள அடுத்த கட்டமான ஓரல் டெஸ்ட் கூப்பிடுவாங்க. இந்த ஏஇ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாற்றி அமைக்கப்பட்ட அன்வல் பிளானருக்கு முன்னால் வெளியிட்டதுனால இதுக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது. இனி அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு தான் இன்டர்வியூ கிடையாது. இது வந்து ஏஇ வந்து இந்த ஏஇக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது. இனிமேல் கால்ஃபர் பண்ணக்கூடிய ஏஇக்கு மட்டும்தான் இன்டர்வியூ கிடையாது. ஸோ தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். இதில் நிறையா பேர் நம்ம அதான் சொல்லியிருந்தோம், இந்த ரிசல்ட்டை தொலைஞ்சு முதையே போட்டிருந்தாங்கன்னா இந்த ஜேடிஓவில் இன்றைக்கி தேர்வாகி போகிறவங்க கொஞ்சம் பேர் இதில் போயிருப்பாங்க. ஸோ அந்த ஜேடிஓ கிடச்சிருக்குன்னு தான் நம்ம படிப்படியாக சொல்கிறோம். ஒரு எக்ஸாமில் எந்த எக்ஸாம் ரிசல்ட்டை முன்னால் போடணும், எந்த எக்ஸாம் ரிசல்ட்டை பின்னால் போடணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. பரவாயில்ல, நமக்கு வந்து ஏஐ ரிசல்ட்டு போட்டாங்க, ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இதில் என்ன நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சது ஜனவரி மாதம், முந்நூறுக்கு கம்மியாக போஸ்டிங் தான். அது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாதம் கழித்து மே மாதம் வந்து அவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க மே லாஸ்ட்டில். So no problem. ஆனால் நான் என் நம்மளுடைய பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஜேடிஓ எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங்கு போய் வேலை கிடைக்காம, அவருக்கு முன்னால் வரைக்கும் வேலை கிடச்சி அவருக்கு வேலை கிடைக்காம திரும்ப வரக்கூடிய எத்தனையோ பசங்க பொண்ணுங்க நம்மக்கிட்ட பேசும்போது, இப்போ இந்த ஏஇ ரிசல்ட்டை ஜேடிஓ ரிசல்ட்டுக்கு முதலே வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து போயிருப்பாங்க. அவங்க போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த ஜேடிஓ கவுன்சிலிங் லாஸ்ட்டாக போயிட்டு வேலை இல்லாமல் திரும்ப வரவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எண்ணம். நம்ம ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும். ஒன்று வந்து TNPSC ஒரு நாலு மாதத்துக்குள்ளே ரிசல்ட்டை விட்டாங்க, அது ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம சொல்லியிருந்தோம் ப்ரீவியஸாக. இப்போ சில பேர் கேட்பாங்க, அதுக்காக வேண்டி அடுத்து ஏஇ ரிசல்ட் வர வர வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு. அப்படி இல்லை, கண்டினியூவாக எக்ஸாம் வரும்பொழுது எந்த ரிசல்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது, எது செகண்டு வர்றது அப்படின்னு ஒரு இது இருக்குது இல்லையா? நம்ம நோக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று வெயிட்டிங் லிஸ்ட்டு வச்சு அதை வந்து கூப்பிடணும். இப்போ தயவுசெய்து TNPSC பண்ணக்கூடிய ஒரு இது என்ன அப்படின்னா, இந்த ஏஇ ப்ராசஸ் நடக்க டைம் ஆகும். இது அடுத்து வந்து ஆன் சிவி ஆன்லைன் சிவி முடிஞ்சு அப்போ இன்டர்வியூ கூப்பிட்டு அதுக்கப்புறம் போஸ்டிங் போட்டு, ஸோ லாங் பா இன்னும் ப்ராக்ரஸ் இருக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் அந்த ப்ராக்ரஸ் போகும். அந்த இவங்க இன்டர்வியூ கூப்பிடும்போது தயவுசெய்து ஜேடிஓவில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டு இந்த ஏஇ எக்ஸாமுக்கு இன்டர்வியூவில் முடிஞ்சு போஸ்டிங் தேர்வு செய்யப்படும் போது ஏஇ எக்ஸாமுக்கு ஜேடிஓ எக்ஸாமுக்கு யாரெல்லாம் போயிருக்காங்களோ அவங்களுடைய டீட்டெயிலெலாம் கலெக்ட் பண்ணி ஜேடிஓ எக்ஸாம் அவங்கள கலெக்ட் பண்ணி அவங்க ஏஇ அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வாங்கி ஜாயின் பண்ண உடனே அவங்க போஸ்டெல்லாம் வேக்கண்ட்டாக இருக்கும் இல்லையா ஜேடிஓவில், அந்த ஜேடிஓ வேக்கண்ட்டை திரும்ப ஜேடிஓ கவுன்சிலிங் த்ரீன்னு ஒன்று வச்சு ஒவ்வொரு கம்யூனிட்டியில் எந்தெந்த கம்யூனிட்டியில் போயிருக்காங்களோ அந்தந்த கம்யூனிட்டியில் அடுத்தடுத்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களை ஃபில்லப் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறது தான் ஒரு தேர்வருடைய மனநிலைமையாக, தேர்வருடைய கூட இருந்து பழகுனவங்க மனநிலைமையாக நம்ம சொல்கிறோம். ஸோ TNPSC க்கு ஒரு மெயில் பண்ணணும், இந்த மாதிரி ஏஇ எக்ஸாம் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இன்டர்வியூ முடிஞ்சு வரும்போது யாரெல்லாம், அதாவது இப்போ இல்லை, ஏஇ எக்ஸாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது யாரெல்லாம் இவங்க ஜேடிஓ பாஸ் ஆகியிருக்காங்களோ அவங்களுடைய வேக்கன்சி எல்லாம் காலி பணியிடமாக கருதி அந்த வேக்கண்ட்டை திரும்ப அடுத்த எக்ஸாம் கொண்டு போகாமல் ஏற்கனவே நடந்த ஜேடிஓ எக்ஸாமில் அவங்கள வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்கள போட்டால் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அது வந்து T N P S C நினச்சா பண்ண முடியாது எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஏஇ எக்ஸாமுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அடுத்த ஆன்லைன் சிவி முடிஞ்சு அது அதுக்கப்புறம் ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க இப்போ வந்து ஒன் is to ten ரேஷியோவில் கூப்பிட்ருப்பாங்க. ஒரு முந்நூற்றி நாற்பது போஸ்ட் இருக்குன்னா அதை ஒன் is to ten ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. அடுத்து ஆன் சிவி முடிஞ்ச பிறகு அதில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் one is to two one இஸ்டில் interview கூப்பிடுவாங்க. இன்டர்வியூக்கு முடிந்த பிறகு அவங்க ஒன் is to டூவில் கூப்பிட்டு அவங்க செலக்ட் பண்ணி ஃபைனலில் வந்து அவங்க ஆர்டர் விடுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்கிறது நம்ம நார்மலாக சொல்கிறது தான். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒவ்வொரு கட்டத்துக்கு முன்னேறக்கூடியவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். வெயிட் பண்ணுங்கள். அடுத்த எக்ஸாம் வரும்போது நம்ம மற்றதை பற்றி பேசிக்கலாம். இன்னும் அவங்க அடுத்த அறிவிப்பு என்ன வர்றாங்கன்னு பார்த்து நம்ம இன்னும் தெளிவாக அப்லோடு பண்ணலாம். Thank you. யாரெல்லாம் இந்த ஒன் is to ten ரேஷியோவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்களோ அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து நீங்கள் நம்மக்கிட்ட கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அப்டேட்டையும் நமக்கு நமக்கு வந்து எல்லாருக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.